அடுத்த நேயர் ராமு இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
சரண்யா, அடுத்து நான் நான் சரண்யா இப்போ நான் வந்து நியூ இயர்லேருந்து கிளாஸ் எடுக்க போகிறேன் சரண்யா. நான் என்னோட பாலிசி மாற்றிக்கிட்டேன்.
ஓ, என்ன என்ன கிளாஸ் சார்? ராமு, ஒரே ஒரு நிமிஷம்.
பணத்தை எப்படி பணத்தை எப்படி செலவு செய்வது அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி நான் அப்புறம் பேசுகிறேன்.
பணத்தை எப்படி செலவு?
ஆமாம், நம்ம பயவுலை எந்த பிளடி நான்சென்ஸ் எவனும் செலவு பண்ணவே மாட்டான் சரண்யா. எல்லா பிரச்சனைக்கும் அதுதான் காரணம் சரண்யா. எல்லாமே ஆ
உஷாரா சொல்லும் சொல்லும் போதே ஃபேமிலி பாத்துக்கணும் அப்படின்னு ஒரு டேக்லைன் வேற சொல்றேன்.
ஆமாம், இப்போ நான்லாம் நான் பக்கத்து வீடு ஏற்று வீடு எல்லா ஃபேமிலியுமா பார்த்துட்டு இருக்கேன். எல்லாம் ஃபேமிலி தான் பார்த்து என்ன பண்ணுறது, தலையெழுத்து இப்போ கல்யாணம் பண்ணி தாலி கட்டியாச்சு, என்ன பண்ண வாழ்ந்தாலும் ஆகணும். சரி, இந்த பொண்ணு யார் லைனை கொடுங்க.
எஸ் சார், ராமு இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
ஹலோ, வணக்கம் சார்.
வணக்கம்மா, யாரும்மா, எங்கேருந்து பேசுகிறீங்கம்மா?
நான் கும்பகோணத்துல இருந்து பேசுறேன் சார்.
ஆ என்னம்மா, நான் டெங்கு ஊசி போட்ட மாதிரி பேசிட்டு இருக்கேம்மா.
கும்பகோணத்துல இருந்து பேசுறேன் சார்.
உங்கள் பேர் என்ன?
கும்ப கும்பகோணத்துல இருந்து பேசுறேன். என் பேர் தேன்மொழி சார்.
ஆ சொல்லுங்கள் தேன்மொழி.
ஆ தம்பிக்காக கேட்கணும் சார். அப்பா இல்ல, தம்பிக்கு வரன் பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ
அது நல்லபடியா அமைச்சு கொடுக்கணும் சார்.
என் பேர் என்ன தேன்மொழி?
வயசு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆச்சு சார்.
என் பேர் என்ன? என்னோட பேர் என்ன?
உங்க பேர் ஆண்டாள் சொக்கலிங்கம்.
நான் என்ன பேசுவேன்? வாஸ்துவா ஜோசியமா?
என்னங்க சார்? ரெண்டுமே பாக்குறீங்க சார்.
அம்மா உன்னெல்லாம் வந்து அந்த மகாமக குளத்துல போட்டு முக்கி எடுக்கணுமா உயிர் போகிற அளவுக்கு? ஆ சும்மா ஏதாவது ஏதாவது ஃபோனை போட்டுட்டு ஏதாவது ரெண்டும் பார்க்குறேன்.
சரிங்க சார்.
எனக்கு இப்போ தமிழில் பிடிக்க விஜயகாந்த், என் நண்பர் மறைந்த விஜயகாந்துக்கு பிடிக்காத வார்த்தை மன்னிப்பு, எனக்கு பிடிக்காத வார்த்தை ஜோசியம். ஏம்மா இப்படி பண்ணுறீங்க நீங்கள்? சரிம்மா, உங்கள் இப்போ தம்பி என்ன வேலை பார்க்குறாரு?
தறி போட்டிருக்காங்க சார்.
என்னம்மா
எடப்பாடியில இருக்காப்ல, தறி போட்டிருக்காங்க.
எங்கே இருக்காப்புல?
எடப்பாடி எடப்பாடி
எடப்பாடினா அது எங்கே இருக்குமா?
எடப்பாடி ம- முதல்வர் இருந்தார் இல்லைங்க சார்.
யாரு?
முன்னாள் முதல்வர் பழனிசாமி.
எடப்பாடி பழனிசாமி தெரியலம்மா எனக்கு. அரசு இல்லை, எனக்கு அரசியல் தெரியாதும்மா, தெரியாது.
முன்னாள் முதல்வர் பழனிசாமி இருந்தார் இல்லைங்க சார்.
ஓகே, அந்த ஊரா அது?
Salem district sir.
Okay, நீங்கள் எந்த உங்களுக்கு சொந்த ஊர் எது?
சொந்த ஊர் வந்து ச- ச- எடப்பாடியில பிறந்தோம் சார். இங்க கும்பகோணத்துல கட்டி கொடுத்துருக்கோம்.
எடப்பாடியில் எந்த இடம் உங்களுக்கு சொந்த ஊர்? எடப்பாடியில் எந்த இடம்?
எடப்பாடியில ஏர் ரோடு.
அப்போ ப்ராப்பர் எடப்பாடி தான்.
ஆமாங்க சார்.
எடப்பாடி வந்து அவர் ஊர் சிலுவம்பாளையம் தானே அந்த எடப்பாடி பழனிசாமி ஊர்?
சிலுவம்பாளையம் சார் அவர் ஊரு.
ஆமாம், நீங்கள் அந்த ஊருன்னு சொன்னீங்களே, அதனால கேட்டேன் நான்.
இல்லைங்க சார், அவங்க எங்க ஊர் பக்கத்துல இருக்காங்க.
அப்படி சொல்லுங்கள். அப்போ அந்த சரண்யாலாம் படிக்காத பொண்ணுமா, அது பயந்துரும்ல நீங்கள் தப்பாக சொல்லிட்டோன்னு சொன்னேன். அம்மா, அதாவது உங்களுக்கு உங்கள் உங்களுக்கு விஷயம் என்னென்னாம்மா, இப்போ நீங்கள் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் என்னோட கணிப்பு சரியாக இருந்தால் நீங்கள் வன்னியர் சமுதாயம் சேர்ந்தவங்களா?
சொல்லுங்க சார். இல்லைங்க சார், பக்தர்.
என்ன பத்தரா?
ம் பக்தர்.
பத்தர்னா பொற்கொள்ளரா நீங்கள்?
இல்ல சார், எங்க ஏரியா ஃபுல்லா பக்தர். மீனவர், மீனவர் ஜாதிங்க சார்.
ஓகே ஓகே. இல்லை இல்லை, எனக்கு எடப்பாடியில் எனக்கு இருக்காங்கம்மா, ஏமானிய ஏமானிய ஃப்ரெண்ட் இருக்காங்க.
பரமத்தி ஊரு மீனவர்.
நான் அதுக்காக கேட்கலம்மா. இப்போ உங்கள் கம்யூனிட்டி வந்து ஒரு எம்பிசி தானே வருவீங்க நீங்கள்?
ஆ ஆமாங்க சார், எம்பிசில தான் சார் வரும்.
இப்போ இப்போ எம்பிசியில் இப்போ வந்து ஒரு உங்கள் தறி போட்டிருக்காரு அவருன்னு அப்படின்னும் போது ஒரு ரெண்டு மூணு குழந்தைங்க உங்கள் கம்யூனிட்டியில் வந்து கஷ்டப்படுற குழந்தைங்க இருப்பாங்களாம்மா, பெண் குழந்தைகள், அவங்களுக்கு படிப்புக்கு உதவி பண்ண சொல்லுவாங்க உங்கள் தம்பியை.
ஆ. ஆமாங்க சார்.
அதில் வந்து க தங்கம் வந்து தாலிக்கு அவங்களுக்கு உங்கள் நான் வந்து ஏன்ட்ட கொடுங்கன்னு சொல்லலை, உங்கள் ஊரில் எடப்பாடியில் எனக்கு ஏமான்னு ஒருத்தவங்க ஃப்ரெண்டு உண்டு, அவங்க கணவர் இல்லை அவங்களுக்கு, அவங்க பொண்ணுலாம் அவங்களும் உங்கள் கம்யூனிட்டி தான்.
சரி. ம். ஆ. ஆ.
ஸோ எனக்கு தெரியும் அந்த இடத்துல நீங்கள் நீங்கள் கும்பகோணம்னு சொன்னதுனால அந்த விஷயத்தை கேட்டேன் நான், சாரி மன்னிச்சுக்கங்க, எனக்கு கம்யூனிட்டி கேட்டதுக்கு வந்து ஒரு ரீசனுக்காக கேட்டேன்.
சரிங்க.
உங்கள் கம்யூனிட்டிலே ஒரு மூணு நாலு அஞ்சு பெண்களுக்கு, இப்போ ஏழை கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு உதவி பண்ணுங்கள்.
ஆ.
உங்கள் தம்பிக்கும் நான் சீக்கிரம் கல்யாணம் நடக்குமா.
ஆ.
நீங்கள் நல்ல அருமையான பெண்மணி தென்மொழி. ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, உங்கள் கணவர் உங்கள் கூட பக்கத்தில் இருக்காரா, அவர் ஏதாவது வெளியூர் வெளிநாட்டில் இருக்காரா?
இல்ல சார், பக்கத்துல தான் இருக்காங்க.
இல்லை பக்கத்துல இப்போ கேட்கலாமா?
வெளியில வெளியில இருக்காங்க.
ஏதோ இல்லை என்ன பண்ணுறாரு வேலை?
அவருக்கு வந்து பிளம்பிங் ஒர்க் தான் சார். வேலை இருந்தா போவாரு, இல்லைன்னா வீட்டுல இருப்பாரு சார்.
ஓகேம்மா, அவர் வந்து குடிப்பழக்கம் இல்லாமல் பார்த்துங்கம்மா, சரிங்களா?
அதெல்லாம் எந்த எந்த பழக்கமும் கிடையாது சார்.
இல்லை அது மட்டும் இல்லாமல் பார்த்துங்கம்மா.
சம்பாதிக்கிறது கொஞ்சம் லேட் பண்ணுவாரு.
இல்லைம்மா நான் சொல்கிறது ரீசன்மா இருக்குது, குடிப்பழக்கம் இல்லாமல் பார்த்துங்க.
ஆ.
உங்கள் தம்பி கல்யாணம் நடக்க எனக்கு அன்பான வாழ்த்துக்கள். நான் வந்து பிரபல ஜோதிடர் வந்து ஆண்டாள் சொக்கலிங்கம், சரியாம்மா?
இல்ல, வாஸ்து சார்.
வாசலாம் கிடையாது விடுமா, நீ வந்து சொல்லியாச்சு. நன்றி நன்றி சிஸ்டர், நன்றி சிஸ்டர், thank you.
ரொம்ப நன்றி சார்.
Saranya, ஆக்சுவலாக அந்த இப்போ இவங்க மீனவர்னு சொல்கிறாங்களே சரண்யா,
ஆமாங்க sir.
இப்போ இது ஃபெர்னாண்டோன்னு சொல்லுவாங்க, அப்புறம் வந்து இந்த நிறைய நேமில் வந்து மீனவர் கம்யூனிட்டி சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இவங்க இல்லை அப்படின்னா, இந்த கம்யூனிட்டி இல்லைன்னா தமிழ்நாட்டில் ஒரு கோயில் கூட உரு உருப்படியாக இருந்திருக்காது சரண்யா. எல்லாமே முஸ்லீம்ஸ் வந்து அந்த கிங்ஸ் வந்தாங்கல்ல, எல்லாத்தையும் டெமாலிஷ் பண்ணிட்டு போயிருப்பாங்க. இன்றைக்கி நம்ம நம்ம கும்பிடுற கோயில்லாம் வந்து பத்திரமா இருக்குது, பாதுகாப்பாக இருக்குன்னா எல்லா கோயிலுமே நான் சேர்த்து சொல்கிறேன், அதுக்கு மீனவ சமுதாயம் தான் காரணம் சரண்யா.
Super sir, super sir,
ஆமாம், இன்றைக்கும் வந்து மேல்மலையனூர் போனீங்கன்னா மீனவ சமுதாயம் தான் பூஜை பண்ணுவாங்க அங்காள பரமேஸ்வரி கோயிலில்.
super sir, super sir. Sir, சென்னையில முண்டக்கண்ணி அம்மன் கோவில் கூட அவங்க தான் பண்றாங்க sir.
Okay super. எப்படி இவ்வளோ நாலேஜபிளாக இருக்கீங்க? சின்ன வயசுல எவ்வளோ மூளை ஃபுல்லாக, உடம்பு ஃபுல்லாக மூளை புல் இருக்கு.
Sir
ஆமாம்.
super sir, super sir. Yes sir. அடுத்த நேயர் இணைப்புல இருக்காங்க. அஹ், சாந்தி விஸ்வநாதன் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் சாந்தி, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
நான் இங்க சென்னை முகப்பேர்ல இருந்து பேசுறேன் சார்.
சொல்லுங்கம்மா.
நல்லா இருக்கீங்களா?
என்ன நல்லா இருக்கேன் சாந்தி, நீங்கள் எப்படி இருக்கீங்கம்மா?
நல்லா இருக்கீங்க சார். ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் உங்களோட பேசுறது.
அப்படியாம்மா, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்கள் கணவர் என்ன பண்ண? வீட்டில் ரெண்டு பிள்ளைங்களோட ஸ்கூல் போகிறது காலேஜ் போகிறதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்கீங்களா வீட்டில்?
ஆ ஹவுஸ் ஒய்ஃப் தான் சார். எனக்கு ஒரு பொண்ணு தான் சார்.
ஏன் ரெண்டாவது பிள்ளை பெற்றுக்க வேண்டியதானம்மா?
இல்ல சார் எனக்கு ஒரு பையன் இறந்துட்டான்.
இதான் ரெண்டு பிள்ளைங்கள் அதான் கேட்டேன்.
சாரி.
அப்புறம் அப்புறம் ரெண்டு பிள்ளைங்கன்னு சொல்லணும் இல்லையா அப்பனா? ஓகே ஓகே, எது சொந்த? ஆனால் மெட்ராஸ் பொண்ணு மாதிரி இல்லையம்மா நீங்கள் சாந்தி.
இல்ல சார், நான் சேலம் சார். எனக்கு நேட்டிவ் பிளேஸ் சேலம்.
சேலத்தில் எங்கம்மா?
சேலம் குகை சார்.
உகை, சூப்பர், நல்ல விஷயமா, வெரி குட். உங்கள் கணவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு?
ஆமாங்க சார். அவர் ரிட்டையர் ஆயிட்டு இப்போ அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் கன்சல்டன்டா போயிட்டு இருக்காரு சார்.
அக்ரிகல்ச்சரில்?
ஏழகத்துல சார்.
ஏ இல்லை புரியலம்மா, நீங்கள் உங்கள் பின்னாடி சத்தம் கேட்குது, மெதுவாக சொல்லுங்கள்.
ஏழகத்துல கன்சல்டன்டா போயிட்டு இருக்காரு சார் அக்ரிகல்ச்சர் பெங்களூர்ல.
கன்சல்டண்ட்டாக போயிருக்காரு. அவர் முதல்ல என்ன டிபார்ட்மெண்ட்டை வேலை பார்த்தாரு?
இல்ல சார், அவர் முதல்ல வந்து குவைட் அஜினமோட்டோல சேல்ஸ் அப்படி வேற வேற கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு சார்.
சரி, ஓகே, அஜினமோட்டில் வேலை பார்த்துருந்தாரா?
ஆமா சார்.
சரிம்மா, ஓகே. உங்களுடைய மன்னிச்சுங்க, நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன, ஆனால் நான் உங்களுக்கு ஏதோ முப்பத்தஞ்சு வயசுன்னு பார்த்தா நீங்கள் பார்த்தா உங்கள் கணவரை ரிட்டையர் ஆகிட்டேன்னு சொல்றீங்க. நீங்கள் சொல்கிறத பார்த்தா நாற்பத்தி ஏழு வயசு இருக்கும் போல உங்களுக்கு.
இல்ல சார், எனக்கு சிக்ஸ்டி ஆயிடுச்சு சார், ஃபிஃப்டி ஃபைவ்.
அறுபது ஆயிடுச்சாம்மா? அடேங்கப்பா, நான் முப்பத்தஞ்சு வயசு நினச்சேம்மா.
ஆமா.
சாரி, நான் ஓப்பனாக சொல்கிறேன் நான். ரெண்டாவது வந்து சரி, நான் உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிறேன். இப்போ நீங்கள் உங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, பையன் எப்படி இறந்தாருமா அந்த தம்பி?
அவர் நைன்டி எயிட்ல ஃபோர்டீன் இயர்ஸ் சார் அப்பா அவருக்கு.
ஆ
பிரைன் ஃபீவர் சார்.
ஓகே, சரிம்மா, உங்கள் கேள்வி கேளுங்க சாந்தி.
எனக்கு பொண்ணு வந்து இப்போ ஐடி வேலை பார்த்துட்டு இருக்கா. டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ் ஆகுது.
ஆ ம் ம்
வரன் பார்த்துட்டு இருக்கோம். நிறைய வரன் வருது, எங்களால அது டிசைட் பண்ண முடியல.
அவன் எங்கே வேலை பார்க்குறான்? எந்த கம்பெனியில்?
கிட்டி
என்னம்மா?
I T company, start up company sir.
I T company. என்னம்மா?
கிட்டி கிட்டின்ட்டு எபிசோட் அவங்க பிரான்ச் சார்.
யாரோட பிரான்ச்சுமா?
எபிசோட் ஒன் சார், அது private company sir, start up company sir.
Okay, சரி, எனக்கு தெரியலம்மா. ஓகே, சரிம்மா, உங்களுக்கு பொண்ணு கல்யாணம் ஆகணும், அவ்வளோதானே?
ஆமாங்க சார்.
சரிம்மா, நீங்கள் அதாவது நீங்கள் கொஞ்சம் மாறிக்கிங்கம்மா. நீங்கள் பெரிய ட்ரெஸ்ஸு வந்து பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டீங்களா சாந்தி, ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுல?
இல்ல சார், ட்ரெஸ்ஸுன்னு சார். இல்ல சார், அப்படிலாம் இல்லை சார்.
இல்லை, நான் கேட்ட கேள்வி நல்லா புரிஞ்சுங்க. ட்ரெஸ்ஸுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களான்னு கேட்டேன்.
ம் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கிடையாது சார்.
அதுதான் நானும் கேட்டேன் சிஸ்டர். சரி, ஓகே. ரெண்டாவது விஷயம் வந்து நான் இன்னொரு கேள்வி கேட்குறேன்.
சரி.
இப்போ நீங்கள் இந்த தூங்கும்போது ஃபேன் போட்டாலும் ஏசி போட்டாலும் அந்த போர்வை போத்தாமல் தூங்க மாட்டீங்களா?
ஆ
எது இருந்தாலும் இல்லாட்டிலும்
இல்ல சார், போர்வை போட்ட மாட்டேங்க சார்.
போர்வை போத்த மாட்டீங்க.
ம்
சரி, ஓகே. நான் ரெண்டு விஷயத்துக்காக கேட்டேம்மா. மேபி என்னோட செகண்ட் இது தப்பாக இருக்கலாம் அனுமானம். நீங்கள் வடிவுடையம்மன் கோயிலுக்கு போங்கம்மா.
ஏன் சார்?
நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்ல பெண்மணி சாந்தி. அதாவது வந்து ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிடுறேம்மா.
சார்.
இப்போ சமீபத்தில் கூட ஒரு வீடியோ பார்த்தேன்.
சரி.
ஒரு ஒரு பெண் வந்து ஒன்றரை வருஷம் வந்து தொடர்ந்து ஃபாஸ்ட் ஃபுட்டே சாப்பிட்டுட்டு இருந்தான். தமிழில் தான் இது ஒரு ஒரு வீடியோ எனக்கு யாரோ அனுப்பிச்சிருந்தாங்க.
ஓ
அந்த வீடியோ சாப்பிட்டு அந்த பொண்ணுக்கு வந்து கழுத்தில் வந்து அதாவது உயிர் போய் உயிர் வந்தது.
ம்
அது காரணம் அஜினமோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணு சொன்னாங்கம்மா. அது என்ன வீடியோன்னு யாருன்னு தெரியல எனக்கு.
ஆ சரி.
அந்த அஜினமோட்டோ வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து சாராயத்தை வந்து எப்படி வந்து சாராயத்தால் மக்களோட உயிர் போகுதோ அதை விட அதிகமாக அஜினமோட்டோவில் போகுமா.
ஆ
கூடுமான வரைக்கும் அந்த அஜினமோட்டோ எதில் எல்லாத்துலேயுமே அஜினமோட்டோ இருக்குமா. நான் ஒரு நீட்டு குச்சி ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். அது எப்போல்லாம் சாப்பிடணும்னா ஒரு மாதிரி ரிஃப்ளெக்ஸ் ப்ராப்ளம் வரும். அப்புறம் தான் என் பையன் கண்டுபிடிச்சான், அப்பா இதுக்கு பின்னாடி வந்து பார்த்தா அஜினமோட்டோ இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் அந்த ஹேபிட்டே விட்டுட்டேன். இப்போ நான் ஆல்மோஸ்ட் வந்து லாஸ்ட் ஒரு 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 சர்டன் அமௌண்ட் ஆஃப் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வெளியில் சாப்பிட்றதே ஸ்டாப் பண்ணேன். அதாவது இந்த சென்ஸ் வந்து இந்த ஜங்க் ஃபுட்ஸுமா. ஸோ உங்கள் கணவர் வந்து அவர் நல்லவரோ கெட்டவரோ அவர் சாப்பாடுக்காக ஒரு ஆ
ஆ. இல்ல சார், அவர்கிட்ட நீங்க ஒரு நிமிஷம், சாரி சார், நான் இதை சொல்றதுக்கு அஜினமோட்டோவில் அவ்வளவு பாதிப்பு கிடையாது சார்.
ஆ
அதாவது என்னன்னா, நான் இப்போ வந்து ஆஹ் அது வந்து தாவரத்துல இருந்து செய்யறது எல்லாமே நினைச்சிட்டாங்க, தப்பா தான் நினைச்சிட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை சாந்தி, நான் இந்த சப்ஜெக்டுக்குள்ளே போகல.
வேஸ்டேஜ் நான் கிடையாது.
ஒரே நிமிஷமா ஒரே நிமிஷம். நான் உங்கள் கணவர் நான் வந்து ஒரு தீர்வை சொல்லிடுறேம்மா.
ஆ
நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் நான். அதாவது என்னென்னா அஜினமோட்டோ மிகப்பெரிய பாதிப்பை உண்டு பண்ணுமா, அது நல்லா புரிஞ்சுங்க.
ஆ சரி சரிங்க சார்.
அதை வந்து எந்த மாற்று கருத்து வேணாம்.
அது ஒண்ணு சார்.
ஆ என்னம்மா?
ம் அது வந்து என்னன்னா, வயசானவங்களுக்கு இந்த மறதி வரும் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் ஒரு கொடுக்கலாம்.
இல்லை இல்லை அதெல்லாம் சும்மாம்மா, அதாவது எல்லாமே விட்டுருங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் நான் வந்து இப்போ ஒரு விஷயத்தை கம்யூனிகேட் பண்ணுறேன்னா நீங்கள் அஜினமோட்டோ உங்கள் கணவர்னு சொன்னதால சொல்கிறேன், அது மிகப்பெரிய பாதிப்பை உண்டு பண்ணும்.
சரிங்க சார்.
அது என்ன ஃபார்மில் வந்து ஒரு மனிதன் உட்கொண்டாலும், ஏன் வந்து இப்போ இப்போ நீங்கள் சொல்கிறீங்கம்மா அது நல்லது நல்லது தான் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கன்னு சொல்கிறீங்களே. எங்கள் ஹோட்டலில் அஜினமோட்டோ சேர்ப்பதில்லை, எங்கள் உணவில் அஜினமோட்டோ கிடையாதுன்னு ஏன் ஹோட்டலில் போர்டு எழுதி போடுறாங்க, ஏன் அட்வர்டைஸ் பண்ணுறாங்க?
ஆ அது பண்றது தப்புன்னு தான் எங்க ஹஸ்பண்ட் சொல்லிட்டு இருப்பாரு. ஆனா அவருக்கு அவருக்கு தெரியாது, எனக்கு தெரியாது sir சொல்றது.
இல்லைம்மா, அதுதான் அதுதான் நான் சொல்கிறேன். இல்லை இல்லை which is not correct. நம்ம படித்தவங்களா பேசுவோம், which is not correct.
ம்
Ajinomoto நல்லது கிடையாது, நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து உங்கள் பிள்ளைக்கு கல்யாணங்கும் போது
சரிங்க சார். நானும் யூஸ் பண்றது இல்ல சார், நானும் யூஸ் பண்றது இல்ல.
இல்லை இல்லை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சொல்லணுமா. அது நல்லதுன்னா உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு தொடர்ந்து சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி பேசணும்.
இல்ல, அது கொண்டு வந்தாலும் யாருக்கோ கொடுத்துருவேனே ஒழிய நான் அதை போட்டு எதுக்குமே சார் போடுறது இல்ல சார்.
ஆ இதெல்லாம் என்ன போங்கு பாருங்க சாந்தி. சரிம்மா, நான் ஏன் கேட்டேன்னா ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து நீங்கள் ரொம்ப நல்ல பெண்மையாக இருக்கீங்கம்மா.
ம்
நீங்கள் இப்போ உங்களுக்கு வந்து பேசுறதுக்கு ஆள் கிடையாது சாந்தி. நீங்கள் நல்லா ம மனசு விட்டு போங்க. ஒரு வாட்டி வைஷ்ணவி தேவி கோயில் போயிட்டு வாங்கம்மா. இப்போ நானும் நெக்ஸ்ட் மந்த் போக போகிறேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நேற்று தான் ரெண்டு பேர் வைஷ்ணவி தேவிம்மா.
எங்க சார்? சார் எங்க ஹஸ்பண்ட் நான் எந்த ஊருக்கும் போனது இல்ல சார். அது அது வேற டாபிக், வேணாம் சார்.
இல்லைம்மா, நான் தான் முதலே சொல்லிட்டேன், உங்களுக்கு பேசுறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டேனம்மா. நீங்கள் போய் தான் ஆகணும். அது உங்களுக்கு வேணும், நல்லது நடக்கும். கல்யாணம் இது போகாமே நடக்கும். இது போய் நடந்ததுன்னா உங்கள் பொண்ணு சிறப்பாக இருப்பாம்மா. அவ்வளோதான். நீங்கள் கேட்டதுக்கு பதில் நல்ல பெண்மணிம்மா, நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க.
அவனும் பூர நட்சத்திரம் சார், அவனும் பூர நட்சத்திரம், அதனாலதான் சார்.
நீங்கள் வைஷ்ணவி தேவி போயிட்டு வாங்கம்மா, பெரிய மாற்றம் வரும். அழைத்தமைக்கு நன்றி சாந்தி.
சரிங்க சார், சரி சார், thank you sir.
வாழ்க வளமுடன். Ajinomoto நல்லதாம்மா, நீங்கள் தொடர்ந்து சாப்பிடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார்.
ம்
இல்ல sir, thank you sir.
thank you. என்ன இது டெக்னிக்கலாக பேசுகிறாங்க எங்கள் அக்கா சாந்தி அக்கா.
Yes sir, yes sir. அடுத்த நேயர் இணைப்புல இருக்கீங்க. ராஜசேகர் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ராஜசேகர் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஆல்ரைட், அடுத்த நேரம் கனெக்ட் பண்ணலாம். தபஸ் சிங் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. தபஸ் சிங் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
இப்போ இவங்க பேசினாங்களே சரண்யா, சாந்தி பேசினாங்கல்ல, ஆக்சுவலாக வந்து இவங்க ரெண்டாவது சொன்ன ஆன்சர் தப்பு சரண்யா, சரியா?
Yes sir.
ஆக்சுவலாக வந்து இவங்ககிட்ட ஒரு குணாதிசயம் இருக்கும். நான் ஆக்சுவலாக வந்து இவங்க ஹஸ்பண்ட் வந்து சப்போர்ட் இல்லை, அவர் வந்து அவர் உண்டு வேலை உண்டு. இப்போ அஜினமோட்டோ நல்லதுன்னு ஒருத்தர் வாதிடுறாரு அப்படின்னும் போது நம்ம அங்கே போய் நம்ம வாதாட முடியாது. அது அவங்க கருத்து. நீங்களும் டெய்லி அதை யூஸ் பண்ணுங்க மேடம் சொன்னதுனால. என்னென்னா வந்து இவங்களுக்கு ஒரு குணாதிசயம் ஸ்பெசிஃபிக்காக இருக்கும். அதாவது ஒரு போர்வையில் வந்து டார்க் கலர் லைட் கலர் இருக்கும் ஒரே பொருள் ஃப்ரண்ட் அண்ட் பேக் பார்த்தீங்கன்னா. இவங்க அந்த லைட் கலர் வந்து உடம்புல படுற மாதிரி தான் படுத்து தூங்கக்கூடிய ஆள் சரண்யா. இவங்க வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ரொம்ப ரொம்ப நல்ல பெண்மணி. சில நேரம் என்ன பண்ண முடியும், நல்ல பழம் கெட்ட மரத்தில் அப்படின்ற மாதிரி தான் அந்த விஷயம். அதுக்காக தான் அந்த போகிற விஷயத்தை கே நான் கேட்க வந்த கேள்வி அவங்க முதல்ல இல்லைன்ட்டாங்க. பட் ஆக்சுவலாக it is not correct answer. அது அதான் உண்மை.
Okay okay sir, yes sir.
நீங்கள் சொன்னீங்க இப்போ நீங்களாம் உங்களோட உங்களோட குணாதிசயம் பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் பேசுனதில்ல. நீங்கள் ஒரு ஒரு ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு டாய்லெட் யூஸ் பண்ணுறீங்க, உங்கள் கூட ஒன்று யாரோ ரூம்மேட் இருக்காங்கன்னா கூட அந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், தண்ணி இல்லாமல் வெட்டாக இல்லாமல் இருக்கணும்னு ஆசைப்படுவீங்களா நீங்கள்?
ஆமா சார்.
இப்போ இப்போ உங்களுக்கு அந்த பழக்கம் இருக்கும் சார். நீ அப்போ வந்து போர்வையில் வந்து ரெண்டு கலர் இருக்குன்னா லைட் கலர் உங்களை நோக்கியும் டார்க் கலர் வெளியில் இருக்க மாதிரி தான் நீங்கள் போத்தி தூங்குவீங்க. பாருங்கள் நீங்கள்.
அப்படிங்களா சார்? நான் மோஸ்ட்லி போத்திக்கவே மாட்டேன் சார்.
இல்லைம்மா, நீங்கள் போத்திக்கிட்டா எப்படி போத்திக்கிங்கன்னு பாருங்கன்றேன்.
ஆ எஸ் சார், நான் கவனிக்கிறேன் sir. Yes sir.
ஆமாம், சரிங்களா? இல்லை உங்கள் உங்கள் நீங்கள் கணவர் நீங்கள் நீங்கள் போனோன்னா உங்கள் காய் காலாமுக்கிற உங்கள் கணவர்கிட்ட கேட்டு பாருங்க, நான் எப்படி தூங்குவேம்மா அத்திம்பேர் அப்படின்னு கேளுங்க.
Sir, yes sir, yes sir.
அத்திம்பேர் தானே சொல்லுவீங்க சார், அண்ணான்னு சொல்லுவீங்களா?
ஏன்னா
ஏன்னா ஏன்னா காஃபி செத்த வந்து காஃபி குடிச்சிட்டு போங்கன்னு சொல்லுங்க.
ஆ ஏன்னா சார், என்ன சார் வந்து காஃபி குடிச்சிட்டு போறேனா?
பா சரண்யா, அப்படியே நீங்கள் பக்கா லோக்கலாக இருந்தால் கூட அப்படியே பிராமண பேசலாம் பேசுறீங்க, பெரிய விஷயம் சரண்யா.
Sir, yes sir, yes sir, yes sir. நேர்கள்ட்ட பேசிட்டு நம்ம தொடர்ந்து பேசுவோம் சார். ஆனந்தி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஆனந்தி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அம்மா எனக்கு தயவுசெய்து என்னை வந்து அடிச்சு தூக்கி போட்டு மீதிங்க, இந்த அண்ணான்னு கூப்பிடுற வேலை மட்டும் வச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டேன் நான். என்ன கெட்ட பழக்கம் அது? எங்கேருந்து பேசுறீங்க ஆனந்தி?
நான் சென்னை புழல்ல இருந்து பேசுறேன். என் பேர் முருகானந்தி.
முருகானந்தி. ஏற்கனவே வந்து உங்க கணவர் அந்த மளிகை கடை அந்த ஆனந்தியா?
ஆ- ஆமா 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 ஆமா
ஆனந்தி, ஆனந்தி எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். அண்ணான்னு கூப்பிடலாமா?
நீ அண்ணா எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லுங்களேன். நான் எனக்கு தமிழ்ல எனக்கு பிடிக்காத வார்த்தை அண்ணாம்மா. நீங்க மாமான்னு கொடுங்க, தம்பின்னு கொடுங்க, என்ன வேணா கொடுங்க, அண்ணான்னு மட்டும் கூப்பிடாதீங்க சொல்றேன் நான்.
ஐயோ அண்ணா அவ்வளவுதான்
ஆனந்தி, நீங்க தானே என் கூட போட்டோ எடுத்துட்டு போனது அந்த கடைசியா புழலேருந்து வந்துட்டு.
போட்டுருவா.
Photo என் கூட எடுத்தீங்களா நீங்கள் ஒரு வாட்டி?
நான் உங்களை இன்னும் நேர்ல பார்க்கவே இல்ல.
ஓகே ஓகே, நான் வேற இன்னொரு ஆனந்தி இருக்காங்கம்மா. சரி, அவங்க பாடியநல்லூர். ஓகேம்மா, சரிம்மா, ஓகே சொல்லுங்க ஆனந்தி.
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு நன்றி சொல்லணும்.
ஏன் அக்கா சொல்?
ஆஹ் எனக்கு வந்து நன்றி சொல்லணும்.
ஆ
ஏன்னா எனக்கு மகாலட்சுமி போட்டோ நான் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ
வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் லைஃப் வேற மாதிரி. நான் நல்லா நல்லா வருது.
நீ இப்படி சொல்லிட்டீங்க. மகிழ்ச்சி. அதான் அது வேணாம், நீங்கள் சொக்குன்னு சொல்லுங்க. என்னை ரொம்ப நெருக்கமானவங்க சொக்குன்னு தான் கூப்பிடுவாங்க. நீங்கள் சொக்குன்னு கூப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆஹ் அது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அதுக்கு ஒரு நன்றி சொல்லணும்.
சரி, எந்த ஊர் சொந்த சாந்தி?
ஏன்னா வருமானம் எங்க
எதுமா சொந்த ஊர்?
திருநெல்வேலி.
சாரி, உங்க ஆனந்தி, சாரி, திருநெல்வேலி எங்க? அது தெரியுமா? அங்கே போல இருக்கவங்க நம்ம திருநெல்வேலி எந்த ஊர்?
திருநெல்வேலியில தசவலை பக்கம், திசையன் விலை பக்கம்,
திசையன் விலை, மஸ்கோத் அல்வா திசையன் விலைங்க.
திசையன் பக்கத்துல ஒரு கிராமம்.
சரிம்மா. உங்க கே இப்போ உங்க கணவர் என்ன அங்கே வந்து ஸ்கிராப்லாம் பண்ணிட்டு இருக்காரா?
இல்ல இல்ல இப்ப நல்லா பாத்துக்கிறாங்க.
இல்லை, என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு கேட்டம்மா.
ஆஹ் அவங்க டிரைவரா இருக்காங்க.
ஓகே, ஏன்னா நான் உங்கள் ஊர் மக்கள் எல்லாமே அங்கே ஸ்கிராப் business, பழைய பொருள் வாங்குறது விற்கிறது அதை பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்காக கேட்டேன் மண் அப்படின்ட்டு.
ஆஹ் இல்ல இல்ல அவங்க வண்டி அவங்க டிரைவரா தான் இருக்காங்க.
சரிம்மா சரிம்மா. ஆ
ஆஹ் அந்த போட்டோ வாங்கினதுக்கு அப்புறம் எங்க லைஃப் நல்லா மகிழ்ச்சியா போயிட்டு இருக்கு. நல்ல வருமானம் வருது. அவங்களே அதை அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாங்க, மகாலட்சுமி போட்டோ வந்ததுக்கு அப்புறம் தான் லைஃப் நல்லா இருக்கு அப்படின்ட்டு.
சரி, நம்ம அதை நம்ம நன்றி நன்றி சிஸ்டர்.
அதுக்காக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி சொல்லணும்.
ஆக்சுவலாக நம்ம எதுவுமே வந்து இலவசத்துக்கு மரியாதை கிடையாதுமா. இதே வந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய கருங்காலி மாலையுடன் கூடிய மகாலட்சுமி பூஜை ஃபோட்டோ வைத்து பூஜை பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்கன்னா எல்லாம் ஒரு ஒரு கோடி பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பானுங்கம்மா. அது மகாலட்சுமி அது யாருக்கு கிடைக்குமோ அவங்களுக்கு தானே கிடைக்கும். அது நான் ஃப்ரீயாக கொடுத்ததோட விளைவு தான் இது. ரொம்ப மகிழ்ச்சி சிஸ்டர். உங்களுக்கு ஏதாவது கேள்வி உண்டா ஆனந்தி?
ஆமா ஆமா.
ஆ,
ஆஹ் அதாவது என் வீட்டுக்காரர் வந்து டிரைவரா இருக்காங்க. சொந்த தொழில் பண்ணணும்னு ரொம்ப எனக்கு விருப்பம்.
என்ன தொழில் பண்ண என்ன தொழில் என்ன தொழில் பண்ண ஆசைப்படுறீங்கம்மா?
ஏன்னா அவங்க நல்லா ஹார்ட் ஒர்க் அவங்க இப்போ ஒரு ஒரு அண்ணா கிட்ட வந்து டிரைவரா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க தண்ணி can business தான் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி.
இவங்க அதுல வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க.
ஆ,
ஸோ எங்களுக்கு அந்த லைன்ல எங்களுக்கு வேலை கிடைச்சாலும் ஓகே தான். ஏன்னா அது கிடைக்கிற மாதிரி ஒரு ஒரு வந்தது.
இல்லை இல்லைம்மா இல்லைம்மா ஒரு நிமிஷம்.
ஆனா அது கிடைக்காம
என் தாய்ப்பாலை விற்றா கூட மன்னிப்பு உண்டுமானா த தண்ணியை மட்டும் விற்கக்கூடாதும்மா. அந்த வேலையை உங்கள் கணவர் பண்ண வேண்டாமா?
ஆஹ் இல்ல உங்க வீடியோ நான் பாத்திருக்கேன், நீங்க சொல்லிருக்கீங்க. எனக்கு ஒரு மென்டலாவே இருந்துச்சு, அது பண்ணலாமா வேண்டாமா ஒரு டவுட்டா.
இல்லை இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம் சிஸ்டர். நீங்கள் ஆக்சுவலாக வந்து நான் சொல்கிறேன் கேட்டுங்க ஆனந்தி. நல்லா அதாவது நான் மகிழ்ச்சியாக இருக்கேன்னு சொல்கிறதுக்கும் ஒரு பெரிய தன்னம்பிக்கை வேணும், ஒரு தைரியம் வேணுமா. நீங்கள் கிண்டலுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நான் சொல்கிறேன், நான் ஒரு அன்பு அண்ணனா சகோதரனா சொல்கிறேன். நல்லா இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க, இப்படியே இருங்க. நம்பர் ஒன். நம்பர் ரெண்டு, உங்களுடைய மகிழ்ச்சி வந்து உங்கள் கணவரை அடுத்த கட்டம் கொண்டு போகுமா. நான் திரும்பவும் சொல்கிறேன், ஸ்கிராப்பில் வந்து பெரிய வருமானம் இருக்குமா. நம்பர் ஒன். அதாவது நான் சொல்கிறது வந்து பெரிய பெரிய கடை பெரிய ஆர்டர்லாம் சொல்ல, சிம்பிளாக பண்ணால் கூட. நம்பர் ரெண்டு, மளிகை கடையில் பெரிய வருமானம் இருக்குமா. ஸோ சின்னதாக பண்ணால் கூட ஒரு பத்து பர்சன்ட் லாபம், ஒரு பத்து லட்ச ரூபா போட்டிங்கன்னா ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கலாமா. ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். ஒரு பத்தாயிரம் ரூபா கடனுக்கு போனால் கூட எண்பதாயிரம் ரூபா நிற்குமா. நீங்கள் துணிஞ்சு பண்ணலாம். வாய்ப்பு இருக்கும்போது நம்ம சந்திப்போம் ஆனந்தி, சரிங்களா?
அண்ணா, அப்புறம் ஒரே ஒண்ணு, என்ன நீங்க ஃபர்ஸ்ட் பழனிக்கு போக சொன்னீங்க.
ம்.
நான் ஃபர்ஸ்ட் என் ஹஸ்பண்டுக்கு எனக்கும் பிரச்சனை இருக்கும்போது பழனிக்கு போக சொன்னீங்க.
எப்போ பேசணும்?
ஆனா எனக்கு போற என்ன புரியல. ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட போன வருஷம் ஒரு தடவை பேசும்போது என்ன நீங்க பழனி போக சொல்லியிருந்தீங்க.
சரிம்மா, நன்றிம்மா. நீங்கள் பழனிக்கு போயிட்டு வாங்கம்மா. நீங்கள் இது சொல்லாமல் பேசுனதே தப்பு. ரொம்ப நன்றி ஆனந்தி. வாழ்க வளமுடன்.